ஹாஃபின் வணக்கம். முதலெழுத்தும் சார்பெழுத்தும். இது சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம், ஓகேவா? இது T N P S C group four two ஒன்ல கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் முதல் எழுத்து, சார்பெழுத்து, சார்பெழுத்தோட ஃபஸ்ட் டைப் உயிர்மெய் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து செகண்ட் டைப் ஆயுதம். ஆயுதம்னா எல்லாருக்குமே தெரியும், அந்த மூணு புள்ளி அக்கு, ஓகேவா? ஸோ அது அந்த மூணு புள்ளிகளை உடைய எழுத்து. ஸோ அதுதான் ஆயுதம், அக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இதோட வேறு பெயர்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதை தெரிஞ்சுக்கோங்க. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அப்புறம் தனிநிலை, அப்புறம் அக்கேனம், அக்கேனம், ஓகேவா? அப்புறம் பாருங்க, இது சொல்லின் இடையில் மட்டுமே வரும், ஓகேவா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான். அந்த பார்த்தா சொல்லோட இடையில் மட்டும் தான் வந்திருக்கு, ஃபஸ்ட் இல்லை லாஸ்ட் இல்லை, ஓகேவா? ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட் வந்து இங்கே உயிர் வரும், மெய் வரும், ஓகேவா? இந்த உயிர் மெய் ரெண்டும் சேர்ந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரும், இடையில அக்கு வரும். அப்புறம் இது வந்து தனித்து இயங்காது, இந்த அக்கு மட்டும் இருக்காது தனியாக, ஏதோ ஒரு எழுத்தோட சேர்ந்து தான் இருக்கும், ஓகேவா? அப்புறம் இது முதல் எழுத்தை சார்ந்ததால், சார்ந்து வருவதால் இதுவுமே ஒரு டைப் தான். இங்கே சார்புத்தோட ஒரு டைப். எதனால் இது வந்து முதல் எழுத்தோட சார்ந்து வர்றதுனால. முதல் எழுத்து என்ன என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.